1 ராஜாக்கள் 17வது அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது எலியாவை குறித்து இப்பொழுது நாம் பார்ப்போம். திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, இந்த வருஷத்திலே மழையும் பனியும் பெய்யாதிருக்கும் என்று சொல்லி ஆகாபிடத்திலே சொல்லி கொண்டிருக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ எழுந்து யோர்தானுக்கு நேராக நீ போய் அங்கே கேரீத் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொண்டிரு, நான் உனக்கு காகங்கள் மூலமாக உனக்கு ஆகாரத்தை நான் ஆயத்தப்படுத்துவேன் என்று சொல்லி எலியாவிடத்திலே கர்த்தர் சொன்னார். அப்பொழுது எலியா கர்த்தருடைய வார்த்தையின்படியே கேரீத் ஆற்றண்டைக்கு அங்கே போனான். அங்கே காகங்கள் காலையிலே விடியற் காலத்திலே இறைச்சியும் அப்பமும், சாயங்காலத்திலே இறைச்சியும் அப்பமும் கொண்டு வந்து காகங்கள் கொடுத்தது. பிறகு அந்த கேரீத் ஆற்றண்டையிலே இருக்கிற அந்த ஆற்றின் தண்ணீரை இவன் குடித்தான். பிறகு அந்த ஆற்றின் தண்ணீரும் வற்றி போயிற்று. ஏனென்றால் மழை பெய்யாததினாலே கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அந்த பஞ்ச காலத்திலே கர்த்தர் சாரிபாத் விதவைக்கு அங்கே கட்டளையிட்டார். இந்த எலியாவிடத்திலே கர்த்தர் பேசி, உனக்கு ஒரு விதவையினிடத்திலே நான் கட்டளை, உன்னை போஷிக்கும்படியாக ஒரு விதவையினிடத்திலே நான் கட்டளையிட்டு இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது சாரிபாத் ஊருக்கு எலியா போனான். அங்கே போகும் பொழுது இந்த சாரிபாத் விதவை விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறாள். 2 விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறாள். அவள் விறகு பொறுக்கி கொண்டு வீட்டிற்கு எலியாவையும் கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு வரும் பொழுது அந்த சாரிபாத் விதவை உள்ள வீட்டுக்குள்ளே போகும் பொழுது, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா என்று சொல்லி போகும் பொழுது, அப்படியே உன் கையினாலே ஒரு அடையை செய்து கொண்டு முதலாவது அடையை எனக்கு கொண்டு வந்து கொடு என்று சொல்லி சொன்ன பொழுது, முதலாவது அடையை கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது எலியா சாப்பிட்டான். கர்த்தர் அவன் அந்த குடும்பத்தை, அந்த சாரிபாத் விதவையை ஆசீர்வதித்தார். அந்த எண்ணெயிலும் அந்த பானையிலே எண்ணெயும் கலசத்திலே கொஞ்சம் மாவும், பானையிலே கொஞ்சம் மாவும் கலசத்திலே கொஞ்சம் எண்ணெயும் இருந்த பொழுது எலியாவுக்கு அடையை செய்து கொடுத்தான். அநேக நாள் அவர் சாரிபாத் விதவையும் தன்னுடைய மகனும் அநேக நாள் சென்று சாப்பிட்டார்கள். இது கர்த்தர் செய்த, எலியாவை கொண்டு கர்த்தர் அற்புதம் செய்தார். ஆமென்.